ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வமுடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். ஆறுக்குடைய சுக்கிரன் நாளிலே பரிவர்த்தனையாக இருக்கின்றார். இது ஆறும் நாளும் பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் ராசிநாதன் ஆறிலே மறைவது சற்று பலக்குறைவுதான். அதனால் என்ன ஆகும் என்றால், கடந்த மாதங்களைப் போல் இந்த மாதங்களும் முயற்சிகள் எவ்வளவுதான் செய்தாலும் காரிய தடைகள் ஏற்படும், முட்டுக்கட்டை ஏற்படும். கைக்கு கெட்டியது வாய்க்கு கிட்டாது என்பார்கள். எல்லாமே நடக்கின்றார் போல் இருக்கும். ஆனால் கிட்ட வரும்போது நின்றுவிடும். ஆனால் அப்படிப்பட்ட தங்கு தடைகள் இந்த மாதம் உங்களுக்கு உடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் போகிறது. அதற்கு காரணம் மிக விரைவிலே, அதாவது இது ஏப்ரல் மாதத்தை பலன்களை பற்றி நாம் பேசுகின்றோம். அடுத்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதி அன்று ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு மிதுனத்திற்கு செல்வார். அதற்குண்டான அறிகுறி இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு நல்லபடியாக வேலை செய்யும். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய தன்னம்பிக்கையும் எழுச்சியும் கட்டாயம் உண்டாகும். கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட தங்கு தடைகள், தேக்க நிலைகள் அத்தனையும் உடைபட்டு மிக பெரிய வளர்ச்சியும் வளமையும் நோக்கி இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு செல்லும் என்பதே தனுசு ராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலனாக தெரியக்கூடிய விஷயங்களாகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழெல்லாம் சகல விதமான சௌபாகியங்களுடன் 14ஆம் தேதிக்கு பிறகும் ஆகப் போகிறது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். குரு பகவான் கிட்டத்தட்ட இங்கே 80% வந்துவிட்டார். மிக விரைவிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி போவதற்கு முன்னால் ஒரு மாதத்திற்கு முன்னாலே தனது பலன்களை தர ஆரம்பிப்பார். அதற்குண்டான அறிகுறி கட்டாயம் தெரியும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் தைரியமாகவும் வீரியமாகவும் செயல்படலாம் என்பதே ஒன்றாம் எட்டுக்கான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் சனி பகவான். அவர் 3இலிருந்து 4க்கு மாறிவிட்டார். அர்த்தாஷ்ட சனியாக மாறிவிட்டார். இருந்தாலும் 2 கூடையவர் 3இலே இருந்தார். அவர் குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் உடல் நலத்தில் தான் சற்று கவனம் தேவையை தவிர பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் தொழில்துறையில் வளர்ச்சியும் கட்டாயம் இருக்கும். அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதே அதற்கு காரணமாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் வீட்டை உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் 2ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் குடும்பத்தினுடைய சுப விரயங்களும் சுப செலவுகளும் தாராளமான பண வரவுகளும் கட்டாயம் இருக்கும். ஆனால் குடும்பத்திற்கு வேண்டிய பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், உங்களுடைய அறிவாலும் திறமையாலும் உங்களுடைய சிந்தனையாலும் பல விஷயங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் கட்டாயம் ஏற்படும். காரணம், செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் பூரணமாக இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதே அதனால் ஆகும். அதனால் பொருளாதாரத்திலும் மகிழ்ச்சியிலும் குடும்பத்திலும் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் மகிழ்ச்சி தாண்டவமாடும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். அவர் நாளிலே சென்றிருப்பதால் இளைய சகோதரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் எட்டாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரன் மூலமாக முழு அளவு ஒத்துமை, நண்பர்களுடைய ஒத்துமை பூரணமாக இருக்கும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் பயனுள்ள பயணங்களாக இருக்கும். இளையவர்கள் மூலமாக, தம்பி தங்கைகள் மூலமாக சுப விரயங்களும் ஏற்படும். அதற்காக ஒரு சில கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் ஆறிலே இருக்கின்றார். 6 கூடிய சுக்கிரன் நாலிலே இருக்கின்றார். இது ஒன்றும் நாளும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனை எடுத்துக்கொள்ள முடியாது. இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பரிவர்த்தனை இல்லை, அவஸ்தையை தரக்கூடிய பரிவர்த்தனை. 4 என்பது உடல் சுகம், தாயார், கல்வி, பேர் புகழ், வீடு, வண்டி, வாசல், வாகனம். அதற்கு நேராக எதிர்ப்பாக ஆப்போசிட்டாக போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல் நலிவு, கடன், வம்பு, வழக்கு என்று எல்லா விதமான சங்கடங்களையும் தரக்கூடிய பரிவர்த்தனையாகும். அதன் மூலமாக என்ன நடக்கும் என்றால், உங்களுடைய வளர்ச்சியாக இருக்கின்றவர்களுக்கு போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். சிலருக்கு தாயாருடைய உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். வயதான 60 வயது ஆனவர்களுக்கு உடல் நலத்தில் பூரணமான கவனம் தேவை. மொத்தத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்கள், போட்டி பொறாமைகள் வரலாம். வண்டிகள் போகும்போது, வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக எச்சரிக்கை தேவை. இரவு பயணங்களை தவிர்க்கவும். கூடுமான அளவுக்கு கடன் வாங்குவதும் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற கடன்கள் வாங்குவதையும் தவிர்ப்பது எல்லா வகையான நன்மைகளும் தரும். கூடுதலாக தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை அவசியம் தேவை என்பதே நான்காம் வீட்டின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாக கிரகங்கள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் 8இலே நீசம் அடைகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி 8இலே நீசமடைந்தால் ஐந்தாம் வீட்டினுடைய பலன்கள் அத்தனையும் மறையும் என்பதே. அதனால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பெரிய அளவில் நிறைவேறாமல் தங்கு தடையாக இருக்கும். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் தேவையற்ற மனக்கவலைகளும் ஏற்படும். அவரவர் வயதிற்கேற்ற பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லையே, வேலை கிடைக்கவில்லையே, திருமணமாகவில்லையே, ஏதோ அவரவர் வயதிற்கேற்றார்போல் பிள்ளைகளை பற்றி கவலை. ஒரு சிலருக்கு திருமணமாகியும் இத்தனை ஆண்டுகளாகி குழந்தை பாக்கியம் இல்லை என்ற கவலை போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மிக விரைவிலே தீர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதத்திற்குண்டான பலன்களாக இதுதான் இருக்கும். அதே வேளையில் சூரியன் நாளில் இருக்கின்ற சூரியன் 5இலே உச்சமடையும் போது ஐந்தாம் வீட்டு அதிபதி 8இலே மறையக்கூடிய தோஷம் விலகும். அதனால் உங்கள் பிள்ளைகளை பற்றி 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த கோச்சார கிரகங்கள் நல்ல வளர்ச்சியும் வளமையும் தரும். உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். 14ஆம் தேதி வரை பிள்ளைகளை பற்றியோ உங்கள் மனதில் குழப்பங்களோ பலவிதமான கவலைகள் சஞ்சலம் ஆடும். ஆனால் 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலும் சீராகும் என்பதே ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயன் தரக்கூடிய பலன்களாக அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரன். அவர் நாளிலும் 4 கூடிய குரு ஆறிலும் இருப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக நான்காம் வீட்டிற்கு சொன்ன பலன்கள் போல எதிலும் நிதானம் தேவை. உடல் நலத்திலும் கவனம் தேவை. வண்டி வாகனங்களிலும் கவனம் தேவை.
கடன் விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் எதிரியாக நினைக்கக்கூடாது. தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லப்போக பலர் உங்களுக்கு எதிர்ப்பாக திரும்புவார்கள். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம். கூடுமான அளவுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில், உங்களுடைய உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை தேவை என்பதை ஆறாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக உணர்த்துகின்ற விஷயங்களாகும். ஆனால் மிக விரைவிலே அடுத்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறிவிடும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நீங்கள் பட்ட சங்கடங்களெல்லாம் மிக விரைவிலே 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்கிவிடும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். 2 நாள் மட்டும் செவ்வாய் அங்கே இருப்பார். 5, 12 கூடியவர். அதன் பிறகு அவர் 8இலே நீசமடைந்து விடுவார். ஆனால் 7ஆம் வீட்டு அதிபதி 4இலே நீசபங்க ராஜயோகத்தோடு இருப்பதினால் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் அன்பு அரவணைப்பும் இருக்கும். ஆனாலும் கணவன் மனைவி வகையில் சுப விரயங்கள் இருக்கும். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். வீண் விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ உடல் நல சரிவும் வைத்திய செலவுகளும் டாக்டர் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சாதகமான தசாபுத்தி இருந்தால் அத்தனையும் கணவன் மனைவி வகையில் சுபவீரியங்களாகும். நீச்சபங்க ராஜயோகம் அடைந்ததுக்கு உண்டான பலன்களாகும். இல்லையென்றால் நீசத்தினுடைய பலனும் ராகு கேது சனியினுடைய சம்பந்தப்பட்ட பலனும் வரும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆனாலும் யோகமான தசாபுத்தி நடந்தால் 4இலே தர்ம கர்மாதி 14ஆம் தேதி வரை புதனும் சூரியனும் சேர்ந்து இருப்பதினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதி யோகத்தின் மூலமாக நல்ல பலன்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. ஆக சாதகமான தசாபுத்தி இருப்பவர்களுக்கு 7ஆம் வீட்டின் மூலமாக யோகமும், சாதகமற்று இருப்பவர்களுக்கு கணவன் மனைவி வகையில் சிக்கல்களும் வைத்திய செலவுகளும் ஒரு சில சர்ச்சைகளும் இருக்கும் என்பதும் இரண்டு விதமாக இந்த பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசிக்கு எட்டுக்கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 8இலே 3ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் இருப்பார். 8இலே செவ்வாய் இருப்பது அது நல்ல பலன்களாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதேவேளை 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது. முதலில் சொன்னது போல உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனமும் பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையும், தந்தையாருடைய உடல்நலத்தில் 8இலே செவ்வாய் இருப்பதினாலும் 9ஆம் வீட்டிற்கு அது 12ஆம் இடம் என்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தேவையற்ற சர்ச்சைகள் வருவதால் அவரிடத்தில் நீங்கள் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும் என்பதே கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ராசிக்கு 9 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 4இலும் பிறகு அவர் 5இலுமே உச்சமடைவார். கடந்த 2.5 ஆண்டுகளாக 9ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்தார். அதனால் உங்கள் தந்தைக்கும் தந்தை உறவுகளுக்குமாக ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாக பங்கும் பங்காளிகள் மூலமாக அண்ணன் தம்பிகள் மூலமாக கருத்து வேறுபாடுகளோ தந்தைக்கு உடல்நலிவோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தது. 9ஆம் வீட்டுக்கு சிம்மத்திற்கு சூரியனுடைய சனியினுடைய பார்வை முற்றிலுமாக நீங்கிவிட்டதால் இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். ஆரம்பத்திலே 9ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் அது உங்களை கட்டாய கவசம் போல் காப்பாற்றும். இருந்தாலும் சனி ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சில சங்கடங்களும் உண்டாகும். எந்த சங்கடங்கள் இருந்தாலும் 9ஆம் வீட்டு அதிபதி 14ஆம் தேதிக்கு பிறகு 5இலே உச்சமடைவதால் 9ஆம் வீடு பலமடைகிறது. அதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அரசாங்கத்தின் மூலம் எதிர்பார்க்கின்ற சிலருக்கு அரசாங்கத்தினுடைய பூரணமான நன்மையும் ஆதரவும் அருமையாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் பலருக்கு பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் 9ஆம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சமும் வெற்றியும் உங்களை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். 10லே கேதுவும் 4லே இருக்கக்கூடிய கிரகங்கள் மொத்தம் 10ஆம் வீட்டை பார்ப்பதாலும் 10ஆம் வீட்டை குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய வளர்ச்சியும் வளமும் துவக்கி அவருடைய தொழில்துறை மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை காணும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை மிக பெரிய அளவிலே அவருடைய வருமானமும் வளர்ச்சியும் இருக்கும். அதனால் அவங்களுடைய வாழ்க்கை முறை மாறும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இந்த சமுதாயத்தில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். ஆனாலும் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் அரசாங்கத்தின் மூலமாக இருந்து ஒரு சில சங்கடங்களும் வரும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு அதிகமான பளுச்சுமை இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், மேலதிகாரிகளுடைய தொந்தரவு இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான தொந்தரவுகள் இருக்கும். மேலதிகாரியை அனுசரித்து போகக்கூடிய சூழல்கள் இருக்கும். அதே வேளையில் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதனாலும் குருவினுடைய பார்வையில் இருப்பதனாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. பலருக்கு வேலையில் இடமாற்றம் இருக்கும். பலருக்கு உள்ளூர் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படி சென்றாலும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய யோகமான நல்ல பலன்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பயணங்கள் வந்தால் நீங்கள் தாராளமாக செல்லலாம் என்பது 10ஆம் வீடும் 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். அவர் 4லே உச்சமடைந்திருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டை 9 கூடிய சூரியனும் 5 கூடிய செவ்வாயும் பார்ப்பதினால் 11ஆம் வீடு பலமடைகிறது. ஆனால் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் 11ஆம் வீடு பலமடைவதால் உங்கள் பக்கம் தீர்ப்பு வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் பிள்ளைகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் வருவதற்கும் இந்த மாதத்திற்கு 14ஆம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் உள்ளது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். 11ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பணமாகவோ புகழாகவோ இல்லை ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனையாகவோ அமையலாம் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் 8லே நீசமாக இருப்பதினால் 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகள் வகையிலும் சகோதர வகையிலும் இருக்குமே தவிர ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் ஏற்படும். அதன் மூலமாக தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஆன்மீக சுற்றுலா போன்ற செலவுகளும் ஏற்படும் என்பதே அடிப்படையில் உண்மையாகும். ஆக தனுசு ராசிக்கு 14ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். அடுத்த மாதம் குரு பெயர்ச்சி நடக்க இருப்பதினால் இந்த மாதமே அதற்குண்டான வெளிச்சம் உங்கள் மனதிலே தெரியும். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்து முழுமையான உழைப்பை நீங்கள் மூலதனமாக ஆக்குங்கள். எந்த காரணத்தை மட்டும் உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்தினால் போதும். மீதி எந்த விஷயத்திலும் உங்களுக்கு குறைபாடு இருக்காது. ஆக சரியான முறையில் உழைப்பை நீங்கள் மூலதனம் செய்தால் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதை தொடர்ச்சியாக மே மாதம் மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் கட்டாயம் போகும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம்.
முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.